திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். புறங்கூறாமையில் குறள் எண் 187. பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பகை சொல்லிங்கிறது நம்ம புறங்கூறுதல், கேளீருங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பு, பிரிக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். நகைச்சொல்லி நம்ம முகத்தை நல்லபடியாக வச்சுட்டு அன்பாக நகைக்கிறது, சிரிக்கிறது, நட்பாடல் ஃப்ரெண்ட்ஷிப். சரி, அதாவது ஒருத்தனுக்கு புறங்கூறி அவன் வந்து அவங்கள பற்றி தப்பாக பேசி என்ன செய்கிறானா, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரித்து விட்றானா, இழந்துடுறானா. அதுக்கு பதிலாக அவன்கிட்டயே நல்லபடியாக பேசினோம்னா அவனே நம்மளைய ஹெல்ப்பும் பண்ணுவான், தேற்றவும் செய்வான். அந்த நட்பு நம்மளைய தேற்றிவிடும் அப்படின்னு சொல்கிறார். கரெக்டு தானேங்க. இப்போது ஒருத்தனை பார்த்து நம்ம வந்து பொறாமப்படுறதுக்கு பதிலாக அவர்கிட்டே, எப்பா நீ எப்படிப்பா இவ்வளோ நல்லா பண்ணுற, எப்படி உனக்கு இவ்வளோலாம் கிடச்சிது, சூப்பராக இருக்கே, உன் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கே, நீ என்ன எஃபர்ட் போட்ட அப்படின்னா அவனை மனதார ப்ரைஸ் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக அவன் என்ன செய்வான், அதோடைய யுக்தியை நமக்கு சொல்லவும் செய்வான். இன்ஃபேக்ட் நமக்கு ஹெல்ப் பண்ணவும் கூட செய்வான். நம்மளும் மேல்நிலை அடையிறதுக்கு நமக்கு உதவியும் செய்வார்கள். அதனால ஒருத்தன் ஏதாவது முன்னேறி நல்லபடியாக இருந்து அவனை பார்த்து நமக்கு ஒரு பொறாமை வந்ததுன்னா, ஒரு ஜெலஸ் வந்ததுன்னா, அவன்கிட்ட போயிட்டு நல்ல விதமாக பேசுதல், மனதார பேசி நட்பை வளர்த்தோம்னா நம்மளும் முன்னேற முடியும்னு எளிமையாக வழிகாட்டுறாருங்க. திருக்குறள் எண் 188. துன்னியார் குற்றமும் தூற்றமும் மரபினார் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. துன்னியார் குற்றமும், துண்ணியாருங்க ரொம்ப நெருங்கி பழகி பேசிகிட்டு இருக்கோம், நம்ம அவங்க கூடிய காலத்துக்கும் இருந்துகிட்டே இருக்கோம், எப்பவும் பார்க்குற ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய குற்றமும் தூற்றமும், அவங்களுடைய குற்றத்தை போய் வந்து புறங்கூறி ஒருத்தன் சொல்கிற மரபு, அந்த ஹேபிட்டை வச்சுருந்தான்னா அவன் என்கொல், அவன் என்னதான் செய்ய போகிறான், ஏதிலார் மாட்டு, ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க, அதாவது பழகாத அயலார், தெரியாத அயலாரை பற்றி அவன் இன்னும் என்னதான் சொல்ல மாட்டான் அப்படின்னு அந்த துர்க்குணத்தை சொல்கிறார். அதாவது நம்ம புறம் கூறுதல்ங்கிற ஹேபிட்டு எப்போவுமே நம்மளுடைய பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம நெருங்கி பழகிறவங்க இடத்து தான் வருது. நல்லா பார்த்து பேசி பழகுங்கிறத பற்றியே குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னா பழகாதவங்கள பற்றி எப்படி நல்லது சொல்ல போகிறாங்க, அவங்களுக்கு யார் மேலேயும் நல்ல ஒப்பீனியனே இருக்காது அப்படின்னு சொல்கிறார். பார்க்கும் கண்ணோட்டம்ங்கிறது அவனுக்கு மாறி போய் அவனே அவனோட லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணிடுறான். எதுவுமே நம்ம எப்படி பார்க்குறோமோ அதை வச்சு தானேங்க நம்ம பழகுவோம். நம்ம மனசில் எப்படி தோணுதோ அந்த மாதிரி தானே தெரியும். அதை சொல்லுவாங்க பாருங்கள், ரெட் கண்ணாடி போட்டுட்டு பார்க்குற மாதிரி. ஒருவனோட முயற்சி, ஒருவனோட முன்னேற்றம் கண்டு நமக்கு பொறாமை வந்து அதனால புறங்கூறுங்கிற குற்றத்தை செஞ்சோம்னா அப்போ நம்ம நல்லா இருக்கிறவங்க, நம்ம தூரத்து இருக்கிறவங்கள பற்றி கூட நம்ம எப்படி நல்லது சொல்லிட போகிறோம் அப்படின்னு கேள்வி கேட்குறார். குறள் 189 அறன்நோக்கி ஆற்றங்கொல் வையம் புறநோக்கி புன் சொல் உரைப்பான் பொறை. அதாவது புறநோக்கி புன் சொல் உரைப்பான், பின்புறமாக பேசுகிற அந்த மாதிரி ஆளை வையம் அந்த பூமி என்ன செய்யுதுன்னா, ஒரு அறம், இவனையும் நான் சகிச்சுட்டு தான் ஆகணும், அதுதான் என்னுடைய அறம்னு சொல்லி தான் அது பொறுத்து போகுதோ என்னவோ அப்படின்னு கேள்வி கேட்குறார். இங்கே பொறைங்கிறது உடல் பாரத்தை குறைக்கும், ஆற்றும் கொல்லுங்கிறது பொறுமையை குறைக்கும். அதனால் வையம் இந்த உலகம் இந்த பூமியானது அரண்கிறன்னு கருதி தான் பொறுத்து பொறுதான். எதை? புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அந்த புன்சொல் சொல்லவனுடைய புன்சொல்லுங்கிறது கடுமையான வார்த்தைகள், புறங்கூறுதலை சொல்கிறார். அவனோட உடல் பாரத்தை அரண் கருதி தான் கம்முன்னு இருக்கான். என்னடா இது, வேலை வெட்டி இல்லாதவங்கள தான் பூமிக்கு பாரமாக ஏண்டா இருக்கேன்னு கேட்பாங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இங்கே திருவள்ளுவர் யாரை சொல்கிறாரு? புறங்கூறி இருப்பவங்க பூமிக்கு பாரமாக தான் இருக்காங்க. அதனால தானே என்னமோ நீ இப்படி வாழ்கிறத காட்டிலும் செத்து போகிறதே பரவாயில்லன்னு மூன்றாவது குறள்லேயே சொல்லிட்டார். 190. ஏதிலார் குற்றம்போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு அப்படின்னு கேட்குறார். ஏதிலார் குற்றம்போல், எதிரில் இருக்கிறவங்க இல்லை நமக்கு அண்டை அயலாறு நம்ம புறம் கூற சொல்ல போகிறோம் இல்லையா, அந்த அவனுடைய குற்றம் போல அவன்கிட்ட நம்ம பார்க்குற அந்த குற்றம் போல தன் குற்றம் நம்மளுடைய குற்றத்தை காண்கிற்பின் பார்த்தோம்னா தீதுண்டோ மண்ணும் உயிருக்கு, தீமைங்கிறது இந்த மண்ணு உயிருக்கு இருக்கவா போகுது அப்படின்னு கேட்குறார். நம்ம இதில் பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்க, அடுத்தவனை நீ கை காட்டும் போது மற்ற ஒரு விரல், அந்த 5 விரலில் ஒரு விரல் தான் அவனை நோக்குது, பாக்கி இருக்கிற 4 விரலும் நம்மளே தான் நோக்கி இருக்குங்க. ஸோ ஒருத்தனை கை காட்டுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய குற்றம் அது இருக்கா அப்படின்னு பார்த்து சரி பண்ணிட்டாவே அடுத்தவனோட குற்றத்தை சொல்ல போகிறத நிறுத்திடுவோம். எனக்கு ஜீசஸ் கிரைஸ்டோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் தாங்க ஞாபகம் வருது. ஒரு சமயம் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணிகிட்டே போகும்போது ஒரு இடத்துல அவரை அவமானப்படுத்தணும் அப்படின்னே சொல்லி ஒரு ட்ராப் பண்ணலான்னு சொல்லி சில ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ப்ராஸ்டியூட் விமனை அவர் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துகிறாங்க. அவள் வந்து இந்த பாவத்தை பண்ணிகிட்டு இருக்கும்போது பிடிபட்டுட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு தலையை குனிஞ்சு தலை நிமிராம முகத்தை மூடிட்டு ரொம்ப கூனி குறுகி போய் நிற்கிறா. சுற்றி இருக்க கூட்டம் எல்லாமே கல் எடுத்து வச்சு அவ மேலே அடிக்கலாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த கொண்டு வந்த ஆள்காரருக்கு என்னென்னா, எப்படியாவது இவர் ஒன்று யார் யாரோ ஒருத்தரை சப்போர்ட் பண்ணணும்ல, ஒன்று அந்த பொண்ணு அடி வாங்கினால்னா இவர் தெய்வமாக இருக்கிறதுக்கு வழியே இல்லை. இன்னும் ஏன்னா தெய்வம் யாரையும் வந்து இப்படி கண்ணு முன்னாடி இம்சிக்காதுல்ல. ஒருவர் she is a victim, அவள் வந்து ஒரு சூழ்நிலை கைதி. அப்போ அந்த பாவம் கிரைஸ்டுக்கு விழுந்துடும். இல்லை அடிக்கா வேண்டான்னு சொன்னார்னா அப்போ இந்த மாதிரி ஒரு ஆளை அவர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு ஆகிடும் அப்படின்னு அவங்க எல்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணிட்டோன்னு வெயிட் பண்ணுறாங்க. எங்கள் ஆண்டவன் தூதனுக்கு தெரியாதாங்க இந்த மாதிரி ஜுஜுப்பிலாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு. அவர் ஒன்னே சொன்னாரா, யார் பாவமே பண்ணாதவங்களோ, யார் இந்த பொண்ணுட்டே போகாதவங்கன்னு அவர் வாய் திறந்து சொல்லலை. அப்படி சொல்லாமல் யார் பாவமே பண்ணாதவங்களோ அவங்க முதல்ல கல் எடுத்து அடிக்கட்டும்னு சொன்னாராம். ஒரு கல் கூட விழலைங்க, எல்லாம் அவன் கல்லை போட்டு போயிட்டான். அப்புறம் இந்த பொண்ணு இனிமேல் நல்ல வழியாயிருமான்னு சொல்லி அதுக்குரிய வழிமுறைகளும் செஞ்சுட்டு நகர்ந்தார்னு கதை. கதையெல்லாம் உண்மை சம்பவம். இதைத்தாங்க நம்ம திருவள்ளுவரும் சொல்கிறாரு. புறங்கூறுறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம ஒரு கை நீட்டி இண்டெக்ஸ் ஃபிங்கரை காமிக்கிறோம் அப்படின்னா மற்ற இருக்கிற 3 ஃபிங்கரும் சரி, தம்மும் சரி, அதாவது ஆள்காட்டி விரலும் சரி, நம்மளை நோக்கி இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுட்டோம்னா குற்றம் சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த மனம் மாற ஆரம்பிக்கும். சாக்ரடீஸ் சொல்கிற மாதிரி அடுத்தவனுடைய குற்றம் நமக்கு தெரியவும் தெரியாது, உண்மையானு தெரியாது, அது நல்லது பயக்காதுங்கிறது தெரியும், அதனால் பிரயோஜனமும் இல்லைங்கிறது தெரியும். அப்புறம் ஏங்க அந்த புறத்தை கூறிக்கிட்டு நம்மளுடைய குற்றத்தை, நம்மளுடைய எண்ணங்களை ஒரு ஒரு வாட்டியும் ஃபில்டர் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம மேன்மை அடையுதுங்கிறது உறுதி தானே. ஸோ அதை நோக்கி பயணப்படுவோமாக. நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.